வாழ்க்கை நமக்கு நிறைய விஷயங்களை கத்துத் தருது. சில நேரத்துல மகிழ்ச்சி, சில நேரத்துல வலி. ஆனா நிம்மதின்னு ஒண்ணு இருக்கு. அது உங்களுக்கு கிடைக்குதா? நிம்மதி நம்ம எல்லாருக்கும் தேவை. ஆனா அது நம்மள பல பேருக்கு கிடைக்கிறதில்ல. இந்த வீடியோல வாழ்க்கையில நிம்மதி பெற அஞ்சு எளிய வழிகளை பார்ப்போம். உண்மையா கேளு. இது உன் மனசுக்கு ஒரு அமைதி தரும். நீ யாரோடையாவது பேசணும்னு தோணும் போது சில சமயத்துல சும்மா உட்காரு. மனசை அமைதியாக்கும் சக்தி உனக்குள்ளதான் இருக்கு. அது வெளியில கிடைக்காது. சில நிமிஷம் சும்மா மூச்ச கவனிச்சு பாரு. உனக்கு தேவையான பதிலெல்லாம் அந்த அமைதியிலேயே வரும். நிம்மதிங்கிறது ஒன்னும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. அது சின்ன சின்ன பழக்கங்கள்ல தான் மறைஞ்சிருக்கு. காலையில எழுந்திருச்சதும் ஒரு சின்ன சிரிப்பு, ஒரு நன்றி சொல்லும் பழக்கம், ஒரு நல்ல காஃபி, ஒரு அமைதியான வாக்கிங், இதெல்லாம் சேர்ந்து உன் மனசுக்கு ஒளி தரும். நீ தினமுமே உன்னோட நாள சின்ன நிம்மதியோட தொடங்கணும். அப்பதான் உன்னோட வாழ்க்கையும் நிம்மதியா மாறும். ஆன்மீகம்னா அது கோயிலோ மந்திரமோ மட்டும் இல்ல. அது நீ உன் மனச உணர்றது. நீ யாரு, ஏன் பிறந்த, உன்னால என்ன செய்ய முடியும், அத புரிஞ்சிக்கிறது தான் ஆன்மீகம். ஒரு முறை உன்னோட ஆன்மாவோட நீ பேச ஆரம்பிச்சா வெளியுலக சத்தமெல்லாம் உன்னோட நிம்மதிய குலைக்க முடியாது. மூச்சு மட்டும்தான் உன்னோட உயிரோட இசை. மூச்ச ஆழமா உள்ளே இழு, மெதுவா வெளியே விடு. ஒவ்வொரு மூச்சும் உனக்குள்ளே இருக்கும் கலக்கத்தை வெளியேத்தும். யோகா அப்படின்னா அது உடல் பயிற்சி மட்டுமில்ல, அது மன அமைதிக்கான வழியும் தான். தினமும் நீ சில நிமிஷம் மட்டும் யோகா பண்ணு. நீ எவ்வளவு அமைதியா மாறுறேன்னு நீயே ஆச்சரியப்படுவ. வாழ்க்கைங்கிறது ஒரு புத்தகம் மாதிரின்னு நினைச்சுக்கோ. ஒரு சில பக்கம் நமக்கு பிடிக்கும், ஒரு சில பக்கம் நமக்கு வலிக்க வைக்கும். ஆனா அந்த பக்கங்கள் தான் நம்மள வலிமையாக்கும். எது நடந்தாலும் இது உன்னோட பயணத்துல ஒரு பகுதின்னு ஏத்துக்கோ. அப்பதான் நீ நிம்மதியோட முன்னேற முடியும். நிம்மதிங்கிறது நீ வெளியிலிருந்து வாங்க முடியாத ஒரு பொருள். அது நீ உனக்குள்ளேயே வளர்த்துக்க வேண்டிய ஒரு ஃபீலிங்.
இந்த அஞ்சு வழிகளையும் தினமும் நீ பழக்கப்படுத்தி பாரு. உன்னோட மனசும் வாழ்க்கையும் மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க எண்ணங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவா உங்களோட நண்பர்களோடையும் பகிருங்க. அவங்களுக்கும் நிம்மதி கிடைக்கட்டும்.